iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். ஏங்க, இந்த ஆஸ்துமா வீசிங் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும், நடக்க முடியாது, ஒல்லி ஆயிடுவாங்க, சாப்பிட முடியாது, உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கும். இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? இவங்களுக்கு சித்த ஆயுர்வேதா மருத்துவ சித்த மருத்துவத்தில் ஒரு அற்புதமான மருந்து என்னுடைய குருநாதர் சொன்னார். நாகர்கோயிலிருந்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நண்பர் வீட்டுக்கு போறாரு. அவர் அங்கே பப் யூஸ் பண்றாரு, இன்லர் யூஸ் பண்றாரு. அதை பார்த்துட்டு இவர் சிரிக்கிறாரு, ஏன்னா யூஸ் பண்ணுகிறேன்? ஆமா, நிறைய வருஷமா பண்ணிட்டு இருக்கனே அப்படின்னாரு. சரி ஓகே படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த மருந்தை ஒரு ஒரு சொட்டு தான் விடணும் மூக்கில். அதிகபட்சம் ரெண்டு சொட்டு விடலாம், அதுக்கு மேலே விடக்கூடாது. அது எப்படின்றத இந்த வீடியோவில் சொல்றேன். இவரை படுக்க வச்சு முதுகுக்கு முதுகு இருக்குல்ல, அந்த முதுகுக்கு தலகாணி வச்சுட்டாரு. தலகாணி வச்சு அந்த முதுகு மேலே படுக்க சொன்னாரு. அப்போ தலை கீழே போகும் இல்லையா? அப்போ இந்த மூக்குல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சொட்டு இந்த மருந்தை விடுறாரு. அதாவது இந்த மூலிகை மருந்தை விடுறாரு. ஒரு ஒரு சொட்டு விட்டு ஒரு முப்பது செகண்ட் வெயிட் பண்றாரு. வெயிட் பண்ணும்போது தொண்டையில இந்த மருந்துடைய அந்த எசன்ஸ், அந்த டேஸ்ட் இல்லை அந்த நறுமணம் ஏதாவது தொண்டையில இறங்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மூக்குல விட்டோம்னா தொண்டையில அப்படியே அந்த டேஸ்ட் போகும் உள்ள மருந்து டேஸ்ட். அப்படி ஏதாவது இறங்குதா அப்படின்னு பார்க்கணும் முப்பது செகண்ட்ல. இல்லை அப்படின்னா அடுத்து ஒரு ஒரு சொட்டு கண்டிப்பா ஒரு மூக்கில் விடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணும். அப்ப கண்டிப்பா இறங்கும். அதுக்கு மேல ஒரு சிலர் இறங்கலாம், பரவாயில்ல விட்டுடுங்க. இப்படி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே படுக்க வச்சுட்டு அந்த தொண்டையில இறங்கின உடனே மெதுவாக அந்த முதுகுல இருக்கிற தலையணையை எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த தலைகாணியை எப்படி எடுக்கணும்னா அப்படியே இழுத்துன்னு வந்து தலைக்கு விட்டுறணும். டக்குன்னு உருவிடக்கூடாது. முதுகுலேருந்து அப்படியே இழுத்து தலைக்கு விட்டுறணும். தலை விட்ட உடனே இவர் அப்படியே ஒரு கழிச்சு படுத்துக்கலாம். எவ்வளோ நேரம் படுக்கலாம், ஒரு பத்து நிமிஷம் படுத்தாவே போதும். அதுக்கப்புறம் எழுது அவர் நார்மலாக அவருடைய வேலை செய்யலாம். இந்த பத்து நிமிஷத்துல என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, மூச்சு விடுறதுக்கு அப்படின்னு மூச்சு விடுறது சிரமமா இருக்காங்க இல்லையா, பத்து செகண்ட்ல அந்த மூச்சு விடுறது சிரமமா இருக்கிறத க குறையத கண் கூட பார்க்கலாம். என் குருநாதர் சொன்னபோது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சித்த மருத்துவத்துல அப்படிப்பட்ட வீரியமுள்ள மருந்துகள் இருக்கா அப்படின்னா இருக்கு. ஆனா சரியான மருத்துவ முறையும் சரியான கைபாகம் செய்பாகம் செய்யக்கூடிய மருத்துவர்கள், சித்த வைத்தியர்கள், பாரம்பரிய வைத்தியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களால் தயாரிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை நசிய மருந்து, அதாவது ஏஞ்சல் நாசில் டிராப் அப்படின்ற இந்த பாட்டில் பேர், இந்த மருந்து பேர் ஏஞ்சல் நாசில் டிராப். இது விடும்போது என்ன ஆகும்னா பத்து நிமிஷம் ரிசல்ட் வரும்னு சொன்னேன் இல்லையா? ஒரு கேள்வி கேட்கலாம், ஐயா நான் அஞ்சு வருஷமா பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா இல்ல ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா இன்லர் யூஸ் பண்றேன், ஆஸ்துமா விசிங் இருக்கு, மூச்சு விடுறதுல சிரமமா இருக்கு, நான் எவ்வளவு நாள் எடுக்கணும்? இதை தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் எடுத்து பாருங்க, நீங்களே பிரமிச்சு போவீங்க, ஓ இப்படிப்பட்ட ஒரு மருந்து இத்தனை வருஷமா எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. இதோடு சேர்த்து என்ன உணவுகள் எடுக்கணும் அப்படின்னா, உங்க நுரையீரலுக்கு ஒற்றுக்கொள்ள வேண்டிய, அதாவது ஒற்றுக்கொள்ளக்கூடிய உணவு வகைகளை எடுத்துக்கணும். அரிசியில என்ன எடுக்கும்? அரிசியில கருப்பு கவுனி கஞ்சி நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. பூங்கார் அரிசி ரொம்ப நல்லது. கருங்குருவை அரிசி ரொம்ப நல்லது. இது மாதிரியான பாரம்பரிய அரிசியில கொஞ்சம் அவங்களுக்கு கஞ்சி வச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூலிகைகள் என்ன எடுக்கலாம்? இஞ்சி எடுக்கலாம், சுக்கு எடுக்கலாம், மிளகு எடுக்கலாம், திப்பிலி எடுக்கலாம், மஞ்சள் எடுக்கலாம், அதுக்கப்புறம் தூதுவளை எடுக்கலாம், புதினா எடுக்கலாம், கொத்தமல்லி எடுக்கலாம். அதோட நீங்க இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து எடுக்கலாம். இப்படி நிறைய மூலிகைகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். துளசி முதற்கொண்டு வேப்பிலை முதற்கொண்டு நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். பழங்கள்ல நிறைய பழங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த பழங்களை நீங்கள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ரொம்ப சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணணும். நிறைய நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதில் நிறைய பழங்களும் நான் சாப்பிட்டு காமிச்சிருக்கேன். என்னுடைய வீடியோவை பாருங்க. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, உணவியல் முறையை மாற்றணும், வாழ்வியல் முறையை மாற்றணும். மாற்றி இந்த மருந்தை படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் மூலமா குறிப்பிட்ட நாள் வரை எடுத்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு இந்த ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வரவே வராது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த டான்சில் இருக்குல்ல, அப்படின்னு நீட்டும் போது இங்க உள்ள உருண்டு உருண்டையா கட்டியிருக்கும். கேட்டாக்கா ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிட்டியா, கூலிங்கான பொருள் நிறைய சாப்பிட்டியா, இனிமேல் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சரியா? ஐஸ்கிரீம் சரியா நிறைய சாப்பிடக்கூடாது, ஐஸா முழுங்கக்கூடாது, சாக்லேட் சாப்பிடக்கூடாது, கூலிங்கான பொருள் சாப்பிடக்கூடாது, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கக்கூடாதுன்னு சொல்வீங்களே. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஏஞ்சல் நாசில் டிராப் மருந்தை ஒரு பட்ஸ்ல, அதாவது எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு தொடப்பு குச்சி எடுத்து இவ்வளோ நீட்டு உடச்சிக்கலாம். அது எப்படி வேணா நீங்க செஞ்சுக்கலாம். கொஞ்சம் பஞ்சை வச்சு இப்படி சுருட்டினீங்கன்னா நல்லா சுருண்டுரும். சுருண்டிட்டு அதை நல்லா டைட் பண்ணிட்டு இதை தொட்டு அந்த தொண்டை இருக்குல்ல, அந்த தொண்டையில டான்சில் இருக்குல்ல இந்த இடத்துல, அதில் இப்படி தடவி விடணும். தடவி விட்டீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருந்தாலும் படிப்படியாக படிப்படியாக நாலு கலைஞ்சு சுத்தமாக போயிடும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து. அது மட்டும் இல்லை, இந்த காய்ச்சல் காய்ச்சல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப அருமையாக கேட்கும். வீசிங் சைனஸ் சம்பந்தமான பிரச்சனைக்கு அருமையாக கேட்கும். டெஸ்ட் அலர்ஜி உள்ளவங்களுக்கு அருமையாக கேட்கும். எனக்கு வீசிங் இருக்கு, ஆஸ்மா இருக்கு, சைனஸ் பிரச்சனை இருக்கு, எனக்கு அடுக்கு தும்பல் வந்துட்டு இருக்கு, தண்ணியா மூக்கில் கொட்டுது அப்படின்றவங்களுக்கு இது அற்புதமா கேட்கும்.
இது ஒரே மருந்து ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். இதோடு சேர்த்து நான் சொன்ன இந்த உணவியல் முறை, வாழ்வியல் முறை எல்லாம் மாற்றணும். ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, பல வருஷமா மருந்து மாத்திரைகள் எடுக்கிறீங்க, அதுவும் எடுங்க. எடுத்துட்டு படிச்ச பட்டதாரி மருத்துவர் மூலமா இந்த கொடுக்குற இந்த மருந்துகளையும் அவருடைய ஆலோசனைகளையும் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா, ஏங்க ஒரு பத்து நாள் எடுத்து பாருங்க, அதுலயே நல்லா மாற்றம் வந்துருச்சு, அதுலயே மிகப்பெரிய மாற்றம் வந்துருச்சு, அதுலயே பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா குறையுதுன்னா இந்த மருந்து வேலை செய்யுதுன்னு தானே அர்த்தம். அப்ப கண்டிப்பா இந்த மருந்து வேலை செய்யும். நம்பிக்கையோட எடுத்து பாருங்க, நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ்வீங்க. இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.